கிறிஸ்துவுக்குள் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தினாலே உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். தொடர்ந்து கர்த்தருடைய வார்த்தையை நீங்கள் கேட்பதினாலே, ஆசீர்வதிக்கப்படுவதனாலே நான் மகிழ்ச்சி அடைகிறேன். தொடர்ந்து இந்த பதிவை நீங்கள் பார்த்து அநேகருக்கு பகிர்ந்து கொள்ள நான் உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படட்டும். இந்த நாளிலும் கூட வேதத்திலே நான் ஒரு பகுதியை வாசித்து தியானிப்போம். கர்த்தர் நம்மோடு கூட பேசுவாராக. 2 கொரிந்தியர் புஸ்தகம் 12ஆம் அதிகாரம் அதனுடைய 10வது வசனத்தை வாசிக்கும் பொழுது இப்படியாய் வாசிக்கிறோம். அந்தபடி நான் பலவீனமாய் இருக்கும் போதே பலமுள்ளவனாய் இருக்கிறேன். ஆகையால் கிறிஸ்துவின் நிமித்தம் எனக்கு வரும் பலவீனங்களிலும் நிந்தைகளிலும் நெருக்கங்களிலும் துன்பங்களிலும் இடுக்கண்களிலும் நான் பிரியப்படுகிறேன் என்று அப்போஸ்தலனாகிய பவுல் கொரிந்திய சபைக்கு அவர் சொல்லுகிறதை வாசிக்கிறோம். எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, நம்முடைய வாழ்க்கையில கிறிஸ்துவின் நிமித்தம் வருகிற காரியங்கள் என்ன, அதை நாம் பிரிய வைக்கிறோமா என்பதை குறித்து இந்த நாளில் பரிசுத்த ஆவியானவர் நம்மோடு கூட பேசுவாராக. எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, கிறிஸ்துவின் நிமித்தம் வருகிற ஆசீர்வாதங்களை மாத்திரம் அனுபவிக்கக்கூடியவர்களாக, வாஞ்சிக்கக்கூடியவர்களாக இருக்கிற நம்முடைய வாழ்க்கையில கிறிஸ்துவின் நிமித்தம் என்னெல்லாம் வருகிறது என்பதை நிச்சயமாக நாம் அறிந்திருக்க வேண்டும். இன்னைக்கு இயேசு கிறிஸ்துவை பின்பற்றுகிற அநேகருடைய வாழ்க்கையில பாத்தீங்கன்னா, கிறிஸ்துவை பின்பற்றுவதனால, கிறிஸ்துவை தன்னுடைய தேவனாக வைத்துக் கொள்வதனால, தேவனாக இருப்பதினால அநேக ஆசீர்வாதங்கள், நன்மைகள், சுகம், விடுதலை தான் கிடைக்கும்னு சொல்லி இன்னைக்கு நினைத்து கொண்டிருக்கிறாங்க. ஆனா அப்போஸ்தலனாகிய பவுல் கொரிந்திய சபைக்கு எழுதும்போது சொல்றாரு, கிறிஸ்துவின் நிமித்தம் என்ன வருகிறது என்பதை அவர் திட்டவட்டமாக சொல்கிறாரு. அது மாத்திரமல்ல, அந்த கிறிஸ்துவின் நிமித்தம் வருகிற காரியத்தின் மேல நான் பிரியப்படுகிறேன் என்று சொல்லி சொல்லுகிற காரியத்தை நிச்சயமாக நீங்களும் நானும் நம்முடைய வாழ்க்கையில கடைபிடிக்க வேண்டும் என்று சொல்லி பரிசுத்த ஆவியானவர் வேதத்தில் எழுதி வைத்திருக்கிறார். எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, நம்முடைய வாழ்க்கையில கிறிஸ்துவின் நிமித்தம் வருகிறதான அனுபவங்களை நம்முடைய வாழ்க்கையில பிரியமாக ஏற்றுக்கொள்ள வேண்டும். பிரியமா ஏற்றுக்கொள்ளக்கூடிய காரியம் சொன்னா அது நமக்கு உகந்ததா இருந்தா மாத்திரம் தான் பிரியமா ஏற்றுக்கொள்வோம். ஆனா கர்த்தருடைய வசனம் அப்போஸ்தலனாகிய பவுல் எழுதும்போது சொல்றாரு, கிறிஸ்துவின் நிமித்தம் வருகிறதான, முதலாவது அவர் சொல்றாரு, கிறிஸ்துவின் நிமித்தம் வருகிற பலவீனங்களில் நான் பிரியப்படுகிறேன் என்று சொல்கிறாரு. எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, கிறிஸ்துவின் நிமித்தம் உங்க வாழ்க்கையில வருகிற பலவீனங்களை நீங்க பிரியமா ஏற்றுக்கொள்கிறவர்களா இருக்கீங்களா? ஒருவேளை ஆண்டவர் இந்த காரியங்களை அனுமதித்திருந்தாலும் உங்க வாழ்க்கையில முறுமுறுப்பு இல்லாம, உங்க வாழ்க்கையில சோர்ந்து போகாம, உங்க வாழ்க்கையில நீங்க துவண்டு போகாம, உங்க வாழ்க்கையில நீங்க உடைஞ்சு போகாம, ஆண்டவராக இயேசு கிறிஸ்து என் வாழ்க்கையில அனுமதித்த எல்லாத்தையும் அவர் நன்மையாகவே அனுமதித்திருக்கிறார் என்று சொல்லி நீங்க என்னைக்காவது சொன்னது உண்டா?
யோசித்து பாருங்க, பலவீனங்கள் நம்முடைய வாழ்க்கையில தேவன் நிச்சயமாக மாற்ற வல்லவராய் இருக்கிறார். உலகத்துல சிறந்த ஆமென் மருத்துவத்தை, அதாவது சிறந்த சுகத்தை கொடுக்கக்கூடிய ஒரே ஒரு தேவன் நாம் ஆராதிக்கிற இயேசு ஒருவர் மாத்திரமே. ஆகவே பலவீனங்களில அவர் உங்களுக்கு எனக்கும் விடுதலையை கொடுக்க வல்லவர். அப்போஸ்தலனாகிய பவுல் இந்த அதிகாரத்துல வாசிக்கும் போது தன்னிடத்துல இருக்கிற ஒரு பலவீனங்களை குறித்து ஆண்டவரிடத்துல சொல்லும் பொழுது கர்த்தர் சொன்னார், என் கிருபை உனக்கு போதும், உன் பலவீனத்தில் என் பலன் பூரணமாய் விளங்கும்னு சொன்னாரு. இந்த வார்த்தை கேட்கிற என் அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, வாழ்க்கையில் இருக்கிற பலவீனங்களை மாற்ற தேவன் வல்லவரா இருக்கிறாரு. கிருபை விளங்க பண்ண கர்த்தர் வல்லவரா இருக்கிறாரு. அதனால தேவன் உங்க வாழ்க்கையில அனுமதித்திருக்கிற பலவீனங்களை நீங்க சந்தோஷமா ஏற்றுக்கொண்டு தேவ நாமம் மகிமைப்படும்படி ஒப்புக் கொடுங்க. இந்த அப்போஸ்தலனாகிய பவுல் இந்த பலவீனங்களை குறித்து அவர் எழுதும்போது அவர் சொல்றாரு, அதனுடைய 5ஆம் வசனத்துல வாசிக்கும்போது சொல்லப்பட்டிருக்கிறது, என் பலவீனங்களை அன்றி வேறொன்றையும் மேன்மை பாராட்ட மாட்டேன் அப்படிங்கிறார். பலவீனத்தை மேன்மை பாராட்டுவேன்னு சொல்றாரு. இன்னும் அந்த 9ஆம் அதிகாரத்துல கடைசி வரைய வாசிக்கும் போது, என் பலவீனங்களை குறித்து நான் மிகவும் சந்தோஷமாய் மேன்மை பாராட்டுவேன்னு சொல்றாரு. இன்னைக்கு நம்முடைய வாழ்க்கையில வருகிற பலவீனங்களை நிமித்தம் நம்ம முறுமுறுக்கிறோமே தவிர, இந்த வாழ்க்கையில அதை குறித்து அதிகமாக கவலை கொள்கிறோமே தவிர, மேன்மை பாராட்டுறவங்களா இருக்கிறோமா, பிரியப்படுறவங்களா இருக்கிறோமா? ஒருவேளை நீங்க நினைக்கலாம், அப்ப பலவீனத்தை நீங்க ஏற்றுக்கொள்ளணும்னு சொல்றீங்களா? இல்ல, உங்க வாழ்க்கையில ஒருவேளை அனுமதித்திருப்பாரானால் அதை குறித்து நீங்க முறுமுறுப்பு இல்லாம, அதை குறித்து நீங்க சோர்ந்து போகாம, ஆண்டவருடைய நாமம் மகிமைப்படட்டும் என்று சொல்லி அவைகளை குறித்து பிரியமா ஏற்றுக்கொள்ளுகிறவர்களா இருப்பீங்கன்னு சொன்னா, கர்த்தர் நிமித்தம் வருகிற பலவீனங்களை நீங்க ஏற்றுக்கொள்கிறதுனால கர்த்தருடைய வாழ்க்கையில இன்னும் அதிகமான ஐக்கியத்தை, பரிசுத்தாவியானுடைய நடத்துதலை உங்க வாழ்க்கையில பெருக பண்ண கர்த்தர் வல்லவராக இருக்கிறார். இரண்டாவதாக வாசிக்கும் சொல்லப்பட்டிருக்கிறது, நிந்தைகளில் சொல்லப்பட்டிருக்கிறது. 2 சாமுவேல் புஸ்தகம் 16ஆம் அதிகாரம் 12ஆம் வசனத்தை வாசிக்கும் போது, தாவீதை சீமேயின்னு சொல்லப்படுகிற ஒரு மனிதன் தொடர்ந்து நிந்தித்துக் கொண்டே இருக்கிறான். உடனே அவனோடு இருக்கிறதான போர் சேவர்கள் சொல்றாங்க, அவனை நாங்க இப்பவே அவன் தலையை துண்டாக்கட்டுமான்னு சொல்லி சொல்லும் போது தாவீது சொல்றாரு, கர்த்தர் அவனை அனுமதிச்சிருக்கிறாரு, என்னை நிந்திக்கும்படி கர்த்தர் அனுமதிச்சிருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. நிச்சயமாக இந்த நிந்தைக்கு பதிலாக எனக்கு ஒரு நன்மையை கர்த்தர் கட்டளையிடுவாரு என்று சொல்லி சொல்றாரு. ஆமென். கர்த்தருடைய பிள்ளைகளே, உங்க வாழ்க்கையில அநேகர் நிந்திக்கிறாங்களா? கிறிஸ்து நிமித்தம் நீங்க நிந்திக்கப்படுறீங்களா? சோர்ந்து போகாதீங்க. ஒரு நன்மையை கர்த்தர் வச்சிருக்கிறாரு. இந்த நிந்தையில பிரியப்பட்டு பிரியமா ஏற்றுக்கொள்ளும் போது உங்க வாழ்க்கையில நிச்சயமா தேவன் பெரிய காரியங்களை செய்வார். ஆகவே நிந்தையில பிரியப்படுகிறவங்களா நீங்க இருங்க. கர்த்தர் உங்களை நிச்சயமா இந்த நிந்தையில நீங்க பிரியப்படுகிறவங்களா இருப்பீங்க சொன்ன வேதம் சொல்கிறது, என் நிமித்தம் பலவிதமான மொழிகள் உன் பேரில் சொல்வார்களானால் பாக்கியவான்களா இருப்பீர்கள். உங்களை நிந்திச்சாலும் நீங்க பாக்கியவான்களா இருப்பீர்கள். மத்தேயு சுவிசேஷத்துல வாசிக்கிறோம். ஆகவே கிறிஸ்துவின் நிமித்தம் இருக்கிற நிந்தைய அதிக பாக்கியமாக எண்ணிக்கொள்ளுங்க. அதுல பிரியப்படுகிறவர்களா இருங்க. கர்த்தர் நிச்சயமா உங்களை ஆசீர்வதிப்பார். மூன்றாவதாக நெருக்கங்களில் சொல்லப்பட்டிருக்கிறது.
1 சாமுவேல் அதனுடைய 30ஆம் அதிகாரம் 6ஆம் வசனத்துல வாசிக்கும் போது தாவீது மிகவும் நெருக்கப்பட்டான் என்று வாசிக்கிறோம். மிகவும் நெருக்கப்பட்ட தாவீது அந்த அதிகாரத்துல அந்த வசனத்துல நீங்க கடைசி வாசிக்கும் போது தன் தேவனாகிய கர்த்தருக்குள்ள தன்னை திடப்படுத்தி கொண்டான் என்று வாசிக்கிறோம். ஆகவே நீங்க நெருக்கப்பட்டாலும் உங்க வாழ்க்கையில தேவனுக்குள்ள திடப்படுத்திக் கொள்ளக்கூடிய ஒரு ஆவிக்குரிய வாழ்க்கை வாழ்கிறவர்களா உங்களை ஒப்புக் கொடுங்க. கிறிஸ்து நிமித்தம் வருகிற நெருக்கங்களை உங்க வாழ்க்கையில ஏற்றுக்கொண்டு அது மேல பிரியம் வைத்து கிறிஸ்துவுக்காக நான் அனுபவிக்கிறதுனால எந்த ஒரு இடைஞ்சலும் என் வாழ்க்கையில கிடையாது, எந்த ஒரு மன சோர்வு எனக்குள்ள வராதுன்னு சொல்லி அதை நீங்க பிரியமா ஏற்றுக்கொள்ளும் போது தேவனுக்குள்ள திடப்படுத்திக் கொள்ளக்கூடிய ஒரு சூழ்நிலையை உங்க வாழ்க்கையில நீங்க ஏற்படுத்திக் கொள்ளும் பொழுது கர்த்தர் நிச்சயமா உங்களை ஆசீர்வதிப்பார். நான்காவதாக சொல்லப்பட்டிருக்கிறது, துன்பங்களில் நம்முடைய வாழ்க்கையில நம்ம என்ன செய்யணும்? பிரியமுள்ளவர்களாக ஏற்றுக்கொள்ள வேண்டும். அப்போஸ்தலர் நடவடிக்கைகளை வாசிக்கும் போது ஸ்தேவான் கொல்லப்பட்டிருக்கும் போது சபை மிகவும் துன்பத்துக்குள்ளானது. எவ்வளவு பெரிய துன்பம்! ஸ்தேவான் ஒரு நல்ல ஒரு தேவனுடைய பிள்ளை, ஊழியம் செய்த ஒரு நபர். ஆனா அவர் கொல்லப்பட்ட போது சபை துன்பத்துக்குள்ள இருந்தது. இந்த துன்பத்துக்கு காரணமா இருந்த சவுல் என்ன ஆனான்னு தெரியுமா? தேவன் அவனை சந்தித்தார். ஆமென் சொல்லுங்க. எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, ஒருவேளை உங்க வாழ்க்கையில யார் நிமித்தமாக துன்பம் வருகிறதோ, ஒருவேளை கிறிஸ்துவ நிமித்தம் நீங்க துன்பப்படுகிறவர்களா இருப்பீங்கன்னு சொன்னா, துன்பம் எங்க இருந்து வந்துச்சோ அந்த துன்பத்தை தேவன் ஆசீர்வாதமாக மாற்றுவார். ஆமென். ஸ்தேவான் கொல்லப்பட்ட இடத்துல சவுல் அந்த இடத்துல இருந்தான். ஆனா சபை மிக துன்பத்துக்குள்ள இருந்தது. ஆனா என்ன நடந்துச்சு தெரியுமா? தேவன் அந்த சவுலை சந்தித்தார். சந்தித்து ஒரு பவுலாய் மாற்றினார். அந்த சபைக்கு மறுபடியும் ஒரு மகிழ்ச்சி உண்டு பண்ணி கொடுத்தார். அதே போல இந்த வார்த்தை கேட்கிற அன்பான தேவனுடைய பிள்ளையே, கிறிஸ்து நிமித்தம் உங்க வாழ்க்கையில துன்பத்தை நீங்க அனுபவிப்பீங்கன்னு சொல்ல பிரியமா ஏற்றுக்கொள்வீங்கன்னு சொன்னா நிச்சயமா உங்க வாழ்க்கையை இன்பமாய் மாற்ற தேவன் வல்லவராக இருக்கிறார். கடைசியாக சொல்லப்பட்டிருக்கிறது இடுக்கண் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. சங்கீத புஸ்தகம் 34:6 வசனத்தை வாசிக்கும் போது, இந்த ஏழை கூப்பிட்டான், கர்த்தர் கேட்டு அவனை அவன் இடுக்கண்களுக்கெல்லாம் நீங்களாக்கி ரட்சித்தார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆகவே ஆண்டவருடைய பிள்ளைகளாகிய நீங்க ரொம்ப ஏழ்மையான சூழ்நிலை இருப்பீங்கன்னு சொன்னா, ஒருவேளை இடுக்கண் உங்களை சுற்றி கொண்டு இருக்கிறதுன்னு சொன்னா, இடுக்கண்ல நீங்க மாட்டிருக்கீங்கன்னு சொன்னா, கிறிஸ்துவ நிமித்தம் உங்க வாழ்க்கையில் இடுக்கண் உண்டாயிருக்குன்னு சொன்னா கவலைப்படாதீங்க. ஆண்டவர் நோக்கி கூப்பிடுங்க. ஆண்டவர் நோக்கி கூப்பிட்டு உங்க வாழ்க்கையில இருக்கிற எல்லா இடுக்கணையும் கர்த்தரிடத்துல தெரியப்படுத்துங்க. முறுமுறுப்பு இல்லாம, அதை குறித்து வேதனைப்படாம கர்த்தரை நோக்கி நீங்க பார்க்கும் பொழுது கர்த்தர் உங்களை இடுக்கணை மாற்றுவாரு. ஆமென். கிறிஸ்து நிமித்தம் ஏற்படுகிற இடுக்கணை நீங்க பிரியமா ஏற்றுக்கொள்ளும் போது நிச்சயமா கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்க வல்லவராக இருக்கிறார். இந்த வார்த்தை கேட்கிற என் அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, நிச்சயமா அந்த வார்த்தை உங்களுக்குள்ள கிரியை செய்யும் சொல்லி கர்த்தருக்குள்ள விசுவாசிக்கிறேன். ஆமென். கர்த்தருடைய வசனத்துக்கு உங்களை செவிசாய்க்க, ஆமென், பரிசுத்த ஆவியார் நடத்துகிற அப்படின்னால உங்களை ஒப்பு கொடுங்க. நிச்சயமா இந்த வார்த்தை உங்களோட வாழ்க்கைக்கு ஆசீர்வாதத்தையும் நன்மையும் கொண்டு வரும். ஆமென். வாசித்த வேத வசனத்தின்படி ஆமென், கர்த்தரின் நிமித்தம் வாழ்க்கையில இயேசு கிறிஸ்துவின் நிமித்தம் வருகிற எல்லா, ஆமென், சொல்லப்பட்டிருக்கிற பலவீனம், நிந்தை, ஆமென், நெருக்கம், துன்பம், இடுக்கம், இவைகளில் பிரியப்படுகிறவர்களா இருப்பீங்கன்னு சொன்னா நிச்சயமா அப்போஸ்தலனாகிய பவுலை தேவன் கனப்படுத்தினது போல உங்களையும் கனப்படுத்தி ஆசீர்வதிக்க வல்லவராக இருக்கிறார். உங்களுக்காக ஜெபிக்க ஆசைப்படுகிறேன். இந்த இடத்துல கண்களை மூடுங்க, உங்களுக்காக ஜெபிக்கிறேன். பரிசுத்தமுள்ள நல்ல ஆண்டவரே, கேட்ட இந்த வசனத்துக்காய் ஸ்தோத்திரம். ஆண்டவரே, கிறிஸ்துவின் நிமித்தம் வருகிறதான, ஆமென், இந்த ஆண்டவரே அனுபவங்களை உங்களுடைய வாழ்க்கையில நாங்கள் கடந்து செல்ல, இதில் பிரியப்பட்டு எங்க வாழ்க்கையில உம்மோடு கூட இசைந்திருக்கத்தக்கதாய் கர்த்தர் எங்களுக்கு உதவி செய்ய நாங்கள் ஒப்புக் கொடுக்கிறோம். இந்த வார்த்தை கேட்டு உம்முடைய பிள்ளைகள் சோர்ந்து போனவர்கள் இருப்பார்களானால் உம்முடைய பிள்ளைகளை பலப்படுத்துவீராக. இப்படி செய்யப்படுறதுக்காக ஸ்தோத்திரம். பரிசுத்த நாமம் மகிமைப்படட்டும். உம்முடைய கரத்தில் ஒப்புக் கொடுக்கிறேன், தாழ்த்துகிறேன். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.